அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்த்து தெரிஞ்சிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை என்ற பெருமாளுக்கு என்னென்ன விரத முறைகளை விரதம் விரதமிருந்து வந்தால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் இருக்கும் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் மேலும் உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவு பண்ணிவிடுங்க இப்படி நீங்கள் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே ஒரு தங்கு தடையும் இல்லாமல் அந்த பெருமாளின் அருளாசியோடு கூடியவர்கள் நடக்கும் அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும் ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அன்றாட வாழ்க்கையில் நமக்கு பலவிதமான பிரச்சனைகளை நம்ம இன்றளவும் சந்தித்து கொண்டு தான் வந்துட்டு மேலும் ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு பொருளை நம்ம யூஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நல்ல பலன் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த வகையில் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கக்கூடிய பொருளானது கருங்காலி மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக மாலை இந்த கருங்காலி மாலையை ஆண் மற்றும் பெண் எண்ணை இருப்பாளரும் அணிந்து பயன்பெறலாம் மேலும் செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இந்த மாலையை அணிந்தால் தோஷம் நீங்கும் மேலும் திருமணம் ஆகாதவர்களுக்கும் இந்த மாலையை அணிவித்தால் கண்டிப்பாக திருமணத்தால் தடை அனைத்தும் நீங்கி நல்லதொரு வாழ்க்கை பெறும் அப்படின்னு சொல்லப்படுது அதே பெண்களுக்கு ஏற்படுகின்ற உடல் பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் மந்தமான நிலையில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் இந்த மாலையை நம்ம அணிவித்தோம் அப்படின்னா கண்டிப்பா நல்லதொரு பலனில் முடியும் அப்படின்னு சொல்லி மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நன்மைகள் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களும் போக்கி நேர்மறை எண்ணங்களை நம்முள் செலுத்தக்கூடிய தன்மையும் இந்த கருங்காலி மாளிகை நாளைக்கு இருக்கு இதனோட பயன்கள் அப்படின்னு எடுத்துட்டோமா எக்கச்சக்கமான பலன்கள் இந்த கருங்காலி மாலையை அணிவித்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் பல பிரபலங்களும் இப்போ இந்த கருங்காலி மாலையை யூஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க மேலும் இந்த கருங்காலி மாலையை நம்மளுடைய சேனல்ல இருந்து ஓனர் நாங்க செல் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ உங்களுக்கு இந்த கருங்காலி மாலை வேணும் அப்படின்னா நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு மறக்காம தொடர்பு கொண்டு பயனடைஞ்சுக்கோங்க நம் கடவுள்களுக்கு விரதம் இருப்பது நமது வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காகத்தான் செல்வம் ஆயுள் ஆரோக்கியம் இவை மூன்றும் ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது மற்றும் அவசியமானதும் கூட இவை அனைத்தும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டுமெனில் சனிக்கிழமை விரதத்தை மேற்கொள்ளலாம் நவ கிரகங்களில் சனி பகவானை ஆயுள்காரகன் என்று அழைப்பார்கள் அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலம் அமையும் ஆனால் அந்த கிரகத்தை கட்டுப்படுத்துவராக இருப்பவர் இந்த பெருமாள் சனியின் அதிபதியும் அவரே அப்படின்னு சொல்லப்படுது மேலும் பெருமாளுக்கு உகந்த தினமாக சனிக்கிழமை பார்க்கப்படுகிறது இதனால் சனிக்கிழமை விரதத்தை அனுஷ்டிப்பதால் நினைத்த காரியங்கள் விரைவில் கைகூடும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் மகாவிஷ்ணு தசாவதாரத்தில் எடுத்த பின்பும் குறிப்பாக கண்ணனாக அவதரித்து கீதையை உபதேசித்து வாழ்வின் உண்மை நிலையை எடுத்துரைத்த பிறகும் உலகில் பாவங்கள் குறையவில்லை பாவங்கள் குறைந்து நீண்ட ஆயுள் வேண்டும் என்று எண்ணும் மனிதனுக்கு இந்த சனி விரதமே பரிகாரம் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் சனிக்கிழமை விரதம் எளிமையானது பகலில் பாலும் நீரும் கலந்த பானத்தை மட்டும் சாப்பிட்டு இரவில் எளிய உணவுடன் விரதத்தை முடித்துக் கொள்ளலாம் மேலும் மாடையில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று எல் கலந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும் சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாம் அதே புரட்டாசி மாத சனிக்கிழமை மிக விசேஷமாக சொல்லப்படுது மேலும் புரட்டாசி சனிக்கிழமை நாட்கள் விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் சனிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்த பலன்கள் கிடைக்கும் அது மட்டும் சகல செல்வம் பெற்று ஒருவர் வாழ வேண்டுமென்றால் சனிக்கிழமை நாட்களில் விரதத்தை கடைப்பிடிக்கலாம் சனிக்கிழமை அன்று பெருமாளை ஆராதனை செய்து வழிபாடு செய்து வந்தால் சனி பகவான் கொடுக்கின்ற சங்கடத்தில் இருந்து காக்கும் கடவுளாக பெருமாள் நம்மை காத்தருள்வார் அப்படின்னு சொல்லப்படுது ஸோ மறக்காம சனிக்கிழமை அன்று இந்த பெருமாளுக்கு விரதம் இருந்து பாருங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பெருமாளுக்கு என்னென்ன விதிமுறைகளை கடைபிடித்து விரதம் வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்த்துட்ருக்கோம் இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் தான் இருக்கும் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் அது மட்டும் இல்லாமல் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் அந்த பெருமாளின் அருள் ஆசையோடு கூடிய விரவல் நடக்கும் ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள் மேலும் உங்களுக்கு பெருமாளை பிடிக்கும் அப்படின்னு அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க அப்போ நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும் அதே போல் பெருமாளுக்கு மிகவும் உகந்த தினமாக சனிக்கிழமை பார்க்கப்படுது சனிக்கிழமை அன்று பெருமாளை ஆராதனை செய்து வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பெருமாள் வழி கொடுப்பார் அப்படின்னு சொல்லப்படுது முக்கியமாக சனி பகவானின் சங்கடத்தில் இருந்தும் பெருமாள் நம்மை காப்பாற்றுவார் என்பது ஐதீகமாக பக்தர்களிடையே ஒரு அசைக்க முடியாத சின்னமாகவும் இருந்துட்டு வருது அதே சனிக்கிழமையன்று விரதம் இருப்பவங்க அதிகாலை எழுந்து நீராடி நெற்றியில் திருநாமம் தரித்து ஓம் நமோ நாராயணா நமக எனும் திரு மந்திரத்தை ஊதல் வேண்டும் அன்று முழுவதும் சாத்வீகமான எளிமையான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும் மேலும் பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு பெருமாளுக்கு உகந்த துளசி மாலையை பெருமாளுக்கு அணிவித்தால் பெருமாளின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும் அது மட்டுமில்லாமல் சனிக்கிழமை தோறும் பெருமாளின் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வீட்டில் ஸ்லோகங்கள் படிப்பது நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்வார்கள் மங்கள பாக்கியம் நிலைக்கும் குழப்பமான மனம் தெளிவாகும் செல்வ செழிப்பும் உண்டாகும் ஆரோக்கியம் சிறக்கும் பெருமாளின் அனுகிரகம் பெற்று வாழ்க்கையில் நிறைவான பயன்களும் காண முடியும் அப்படின்னு சொல்லப்படுது அதே போல பெருமாளின் படம் ஒன்றை வைத்து மாலை சூட்டி வெங்கடேச அஷ்டாங்கம் சொல்லி பூஜை செய்ய வேண்டும் சிலர் வெங்கடேச பெருமாளின் முகத்தை மட்டும் வைத்து பூஜை செய்வதுண்டு துளசி த மாலைகளால் பெருமாளை அர்ச்சிப்பது மிக மிக உகந்த சிறப்பான ஒரு விஷயமாக சொல்லப்படுது அதே போல மாவிளக்கிட்டு பூஜை செய்வதால் பச்சரிசி மாவை தூய உடலோடும் மனதோடும் இருந்து சரித்து மாவில் விளக்கு செய்து அதில் நெய் விட்டு தீபம் ஏற்ற வேண்டும் பெருமாள் படத்தின் முன்னர் இப்படி நெய் தீபம் ஏற்றுவதால் வறுமை நீங்கி செல்வம் செழிப்போடு நாம் நல்ல வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லப்படுது அதேபோல மனதார பெருமாளை நினைத்து அவருக்கு உகந்த நாளான சனிக்கிழமையில் விரதம் மேற்கொண்டால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும் அதிலும் ஆயுள் பலம் அதிகரிக்க சனி விரதம் ஒன்று மிக உகந்த நாளாக சொல்லப்படுது இவ்வாறான ஐஸ்வர்யங்களை அள்ளித்தர உதவும் சனிக்கிழமை விரதத்தினை துவங்க ஒவ்வொரு மாதத்தின் வளர்ப்பிறையில் வரும் சுக்லாவற்றம் முதல் சனிக்கிழமையில் துவங்குவது என்பது மிக சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது இவ்வாறு தொடங்கும் சனிக்கிழமை விரதத்தினை பதினோரு வாரங்கள் முதல் ஐம்பத்தி ஒரு வாரங்கள் வரை தொடர்ந்து கடைபிடித்தால் உங்களுடைய நீங்கி நல்ல பலன்கள் உண்டாகும் அதிலும் புரட்டாசி மாதங்களில் வரும் கிழமைகளில் அவை ஒரு வருடத்திற்கான நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் சனிக்கிழமை விரதம் என்பது மிக எளிமையான ஒன்றா சொல்லப்படுது காலை எழுந்து குளித்துவிட்டு பூஜை செய்து அதன் பின்பு காலை மற்றும் மதிய வேலைகளில் எந்த ஒரு உணவும் பால் பழம் தண்ணீர் மட்டும் குடித்து விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் பின்னர் மாலையில் சனி பகவானுக்கு எள் என்ன தீபத்தை ஏற்றி வழிபட வேண்டும் பிறகு இரவு வேளையில் மட்டும் ஏதேனும் ஒரு எளிமையான உணவை சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம் அதேபோல சனிக்கிழமை தினங்களில் அசைவத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது மேலும் சனிக்கிழமை நாளில் மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு நல்ல நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது மேலும் கும்பம் மற்றும் மகர ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக இருப்பவர் இந்த சனி பகவான் எனவே இவர்கள் நிச்சயமாக சனிக்கிழமை விரதத்தை கடைபிடித்தால் நல்ல பலன் கிடைத்து வாழ்க்கையில் இனிமையாக இருக்கக்கூடும் மே அப்படின்னும் சொல்லப்படுது மேலும் ரிஷபம் கன்னி துலா மற்றும் கும்பராசிக்காரர்களின் லக்னத்திற்கு யோகாதிபதியாக சனி பகவான் இருப்பதால் இவர்கள் சனிக்கிழமை விரதத்தை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் இவர்களுக்கு நல்ல பலன்கள் அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அதேபோல போல மற்ற ராசிக்காரர்களும் சனிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வர அவர்களிடம் இருந்து வந்த துன்பம் தரக்கூடிய தீய பலன்கள் விலகி நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்படுது இவ்வாறு முறையாக சனிக்கிழமை விரதத்தை பின்பற்றி வரும் அனைவருக்கும் செல்வம் ஆரோக்கியம் ஆயுள் ஆகிய முப்பலன்களும் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது என்ன நண்பர்களே இந்த வீடியோ பதிவில் சனிக்கிழமை அன்று பெருமாளுக்கு என்னென்ன விதிமுறைகளை கடைபிடித்து விரதம் வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோ பார்த்துருப்போம் இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கும் விதமாக தான் அமைஞ்சிருக்கும் வீடியோ லைக் ஷேர் அதுக்கு முன்னாடி நாராயணா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க இப்படி நீங்க சொல்லும்பொழுது கண்டிப்பா நீங்க நினைத்த காரியங்கள் அனைத்துமே எந்த ஒரு தங்கத்தடையும் இல்லாமல் அந்த பெருமாளின் அருள் ஆசையோடு கூடிய வரவு நடக்கும் ஸோ நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்கள் மேலும் உங்களுக்கு பெரும்பாலும் பிடிக்கும் அப்படின்னு அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க வெள்ளைக்கானையும் மறக்காமல் க்ளிக் பண்ணிடுங்க அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே இவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலயமா உடனுக்குடனே வந்து சேரும் தேங்க் யூ